உலகம் முழுவதும் உள்ள நிரஞ்சனா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம் இப்போது நாம் ஆபத்தை போக்கும் கருடன் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம் விநாயகருக்கு எளிதான் வாகனம் சிவனுக்கு நந்தி வாகனம் சக்திக்கு புலி வாகனம் அதே போல் முருகப்பெருமானுக்கு மயில் வாகனம் இப்படி ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒவ்வொரு வாகனங்கள் இருக்கின்றது அதே போல் விஷ்ணு பகவானுக்கு கருடன் தான் வாகனம் விஷ்ணு பகவானின் பக்தர்கள் நாராயணா என்று அழைத்தாலே விஷ்ணு பகவான் கருட வாகனத்தில் வந்து காப்பாற்றுவார் என்கிறது புராணம் கருடன் எங்கே எல்லாம் இருக்கின்றதோ அங்கே எல்லாம் நல்லது நடக்கும் என்கிறது சாஸ்திரம் பொதுவாக கருடன் ஒருவர் தலையில் சுற்றி கொண்டு இருந்தால் அவர்கள் புண்ணியவான்கள் என்றும் சொல்கிறது சாஸ்திரம் ஸ்ரீமத் நாராயணன் கருட வாகனத்தில் இருக்கும் படத்தை இல்லத்தில் வைத்து பூஜித்தால் நிச்சயம் அந்த இல்லத்தில் கஷ்டங்கள் அனைத்தும் விலகி ஓடும் அதேபோல் போல் பொம்மை எங்கேயெல்லாம் இருக்கின்றதோ அந்த இல்லத்தில் தீய சக்திகள் நெருங்காது சில பேர் சொல்லுவாங்க இல்லங்க வீட்ல கருடன் பொம்மை எல்லாம் வைக்க அது வந்து குழந்தைகளை தூக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க எங்க அம்மாவா சொல்லியிருக்காங்க எங்க பாட்டி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் கருடன் பொம்மை இல்லத்தில் இல்லத்தில் இருந்தால் அந்த எந்த தீய சக்தியும் நெருங்காதுங்க உங்களுக்கு கருடன் பொம்மை வீட்டில் வைக்க தயக்கமாக இருந்தால் ஸ்ரீமத் நாராயணன் கருடன் மேல் அமர்ந்து இருப்பது போல் ஒரு புகைப்படத்தை வாங்கி படத்தை வாங்கி பூஜை அறையில் வைத்து பூஜிக்கலாம் இன்னும் அந்த இல்லத்திற்கு அதிக சக்தி உண்டாகும் ஒரு இல்லத்தில் லட்சுமி நரசிம்மர் படம் இருந்தால் அந்த இல்லத்தில் எந்த துஷ்ட சக்தியும் நெருங்காதுங்க அந்த இல்லத்திற்கு லட்சுமி வாசம் நிறைந்திருக்கும் அதே போல தாங்க ஸ்ரீமத் நாராயணன் கருடன் வாகனத்தின் மேல் இருப்பது போல் ஒரு புகைப்படம் வாங்கி உங்கள் வீட்டின் பூஜை அறையில் வைத்தால் அந்த இல்லத்தில் எந்த துஷ்ட சக்தியும் நெருங்காது கந்திஷ்டியும் நெருங்காது கெட்ட எண்ணமும் அந்த இல்லத்தில் இருப்பவர்களுக்கு வராது நல்ல சக்திகள் அந்த இல்லத்தில் அதிகமாகவே இருக்கும் ஆகவே ஸ்ரீமத் நாராயணன் மேல் அமர்ந்து இருப்பது போல் ஒரு புகைப்படத்தை வையுங்கள் நிச்சயம் உங்கள் இல்லத்தில் நன்மைகள் அனைத்தும் தேடி வரும் ஓம் நமோ நாராயணா என்று சொன்னாலே போதுங்க ஸ்ரீமத் நாராயணன் கட வாகனத்தில் வந்து உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கின்றார் இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள் என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்